அவர் வந்து கண்ணீர் மல்க நின்று உண்மை தான் அவருக்குள்ளே இருந்து வந்தது. எங்கேயாச்சும் நடிப்பு இருக்கா, ஏதாச்சும் இருக்கா, அதாவது இடர்கள் இன்னல்கள் இருக்குது அப்படின்னு சொன்னார். அகத்திய பெருமான அனுகிரகங்கள் கொடுத்து அந்த 5 சஷ்டி 6வது சஷ்டிக்கு இன்றைக்கு வந்து வெற்றி அடைஞ்சிட்டேன்னு சொல்லுதாரு. படுத்தா உறக்கம் வரும்னு தெரியாது, படுத்தா உறக்கம் தானே வரணும். என்ன அங்கே வலிக்கு இங்கே வலிக்குன்னு சொல்லுது பீடைகள் வேற. ஒரே யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தால் எத்தனை கோடி இருந்து என்ன பிரயோஜனம்? அந்த நிலையை வந்து அவர் அடைஞ்சி அவர் ஒரு வெற்றி அவர் கையில் தெரியுது, எதிர்கால இலக்கு அவருக்கு புரியுது. இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டு இன்னமும் நம்ம சொல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு எந்திரிச்சிட்டாரு. இல்லைன்னா அவர் வந்து தட்சணையை வச்சு இந்த கோமாதா பூஜைக்குள்ளதை வச்சுட்டு அவங்க அன்னைக்கு போயிருப்பாங்க. ஆனால் அவருக்குள்ள மனச்சாட்சி வேலை பார்த்துருச்சு. சபையால் இவர் அனுகிரகத்தை வாங்கிட்டோம், அதுக்கு தான் இவங்க கத்திக்கிட்டு இருக்காங்க, எந்திரிச்சு சொல்லிடுவோன்ட்டு குடும்பத்தோடு வந்து சரணடைஞ்சு அகத்தியர் முன்னாடி சமர்ப்பணம் பண்ணிட்டு போயிட்டார். இது மாதிரி சமர்ப்பணங்கள் தான் சபை எதிர்பார்க்கு, கோடான கோடிகளை எல்லாம் எதிர்பார்க்கலை. இப்படி சீடர்களோட மன நிம்மதி தான் இங்கே தட்சணையாக வாங்கப்படுது. அவங்களோட அதான் இறைவனோட காலடியில் சமர்ப்பிக்கப்படுது. கணக்கு பார்ப்பாங்க, ஒரு வருஷம் கழித்து, 6 மாதம் கழித்து சபையோட வளர்ச்சியில் எத்தனை ஆன்மாக்கள் உயர்வடைஞ்சது, எத்தனை ஆன்மாக்கள் செழுமை பெற்றது, எத்தனை பேர் வந்து நன்மை அடைஞ்சாங்க, இந்த புண்ணியங்களையெல்லாம் கூட்டி கழித்து அது ஒரு கணக்கு பார்த்து அது ஒரு பக்கம் புண்ணியமாக பிரபஞ்ச சேமிப்பு கிடங்குல போய் சேர்க்கப்படுது, அதுவும் திருப்பி எடுத்து வழங்கப்படுது. இந்த சூட்சமம் தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. நல்லது நடக்கணும், எப்படியோ நடக்கணும், யார் மூலியமாக நடக்கணும், எப்படி எப்படியாலாமோ நல்லது நடந்துடணும், நல்லவங்க உருவாயிரணும், அவங்க வந்து நற்கருணை உள்ளவங்களாக உருவாகி பிரபஞ்சத்துக்கு செய்தவங்களாக உருவாயிரணும். பிரபஞ்ச சபைக்கு செய்யுங்க அப்படிங்கிறது வந்து தன்னலம் இல்லாத விஷயம். இது எதுக்காக உண்டாக்கப்படுது? எதிர்கால சந்ததிகளுக்காக அந்த சபை வந்து உருவாக்கப்படுது. அங்கே எங்கே சந்து பொந்தெல்லாம் ஏன் இவ்வளோ திட்டு, ஏன் இவ்வளோ வசைபாடுகள், ஏன் இவ்வளோ குற்றவாளியாக வர்றவங்கள பார்க்கறது, ஏன் அவங்க சரியில்லாமல் இருந்த திட்டதுன்னா, ஏன்னா இங்கே அழுக்கு எங்கேயும் இருக்கக்கூடாது, எந்த சந்து பொந்துக்குள்ளேயும் அழுக்கு இருக்கக்கூடாது, வேற்று மாற்று நிலைகள் இருக்கக்கூடாது. ஏன்னா இது அடிப்படை ஃபவுண்டேஷன் போட்டுக்கிட்டு இருக்குது. இங்கே எங்கேயும் போய் ஒரு கரையாம்புத்தோ எதுமோ எங்கேயும் வச்சிடக்கூடாது. ஏன்னா பில்டிங் வந்து பல மாடி கட்டடங்களாக கெட்ட போகுது. அப்போ வந்து ஆழமாக தோண்டிக்கிட்டு இருந்தோம், இவ்வளோ நாள் வரைக்கும் தோண்டிக்கிட்டே இருந்தோம். இப்போ அஸ்திவாரம் போட்டுக்கிட்டு இருக்கோம், கட்டடம் மேலே வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ வந்து எங்கள் சந்து வந்தெல்லாம் நாங்கள் பார்ப்போம், ஊற்று ஊற்று பார்ப்போம், சித்தர்கள் தேவர்கள் எல்லாரும் பார்ப்பாங்க. எங்கேயாச்சும் அழுக்கு இருக்குது, சரியான கரம்பை கட்டி வருது, மண் கட்டி வருதுன்னா அது காங்கிரீட்டுக்கு சரிப்பட்டு வராது. அப்போ அதை வேற்று மாற்று பொக்கு கல் இருந்தால் எடுத்து தூள போட்டுருவோம். நல்ல தரமான கல்கள் தான் அடிப்படையில் ஸ்ட்ராங்காக வைக்கணும். ஏன்னா பில்டிங்கு வந்து பேஸ்மட்டம் வந்து பில்டிங் வந்து பேஸ்மட்டம் வீக்காயிடக்கூடாதுல்ல. இது சித்தர்கள் போடுற பேஸ்மட்டம், சிவபெருமான் போட பேஸ்மட்டம், அங்கே நரி கிரி எதுவும் பதுங்கிடக்கூடாது. வேற்று மாற்று நிலைகளில் உள்ள எதுவும் மாற்று ஆற்றல்கள் எங்கேயாச்சும் அப்படி வேஷம் போட்டுட்டு போய் ஒளிஞ்சிடக்கூடாது. எங்கள் தேவாமிரதத்தை வாங்கிறதுக்கே அப்படி போய் வேஷம் போட்டுட்டு நின்று கடைசியில் அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டு அவங்க நற்கதி அடையான்னு சொல்லுவாங்க.
அவங்க வந்து அவங்க செஞ்சது வேறு. இங்கே என்ன பண்ண முடியும்? தூக்கி தூரம் தான் போட முடியும். எங்கிட்டாச்சும் போய்க்கோ, அடுத்த ஜென்மத்தில் வந்து சேரு சித்த சபையில் அப்படின்னு தூக்கி தான் போட முடியும். கேட்க மாட்டேன்னா அவங்க நம்ம என்ன பண்ண முடியும்? அப்புறம் அவங்க வந்து என்ன ஆக்ஷன் எடுப்போம், சித்தர்கள் என்ன ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு சிவசபையில் தெரியும், அவங்க எடுத்துருவாங்க. எல்லாரும் வந்து நன்மக்களாக வரணும், நல்ல விஷயங்கள் இங்கே நடக்கணும், நிறைவாக பயணப்படணும், நிம்மதியாக பயணப்படணும், ஆனந்தமாக பயணப்படணும், சந்தோஷமாக ஆனந்த அகத்தியம் அப்படிங்கிற மாதிரி எல்லார் வீட்லேயும் அந்த வாசகம் ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். அகத்தியமே ஆனந்தம், அகத்தியமே ஆனந்தம் அப்படின்னு அந்த வாசகம் வந்து சிவசபையை சரணடையில் ஒழிக்க ஒழிக்க கலியுகம் மாறிடும், அங்கே தர்மயுகம் மலர்ந்துடும். இங்கே பாருங்கன்னா எல்லாம் என்ன என்ன நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டேவா இருக்கோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே வந்து மூஞ்ச வந்து உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்கணும், எதுவும் தேவையில்லை. இங்கே எல்லோரும் வந்தவுடனே வயசானவங்க கூட சந்தோஷப்பட்டுதாங்க, நிம்மதி அடைஞ்சிருந்தாங்க. அவங்களோட சார்ந்த குடும்பத்தினர்களும் வந்து அதே நிலையை அடைதாங்க. எல்லாரும் அந்த அங்கே குற்றாலத்தில் எப்படி இருந்தது, இன்னும் அதுக்கு அடுத்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அங்கே போகையிலையும் எல்லாரும் ஆனந்த கோலத்தில் வந்து 2 நாள் இறையோட இறை பயணத்தோட, இப்போ யார் இறைவனோட தான் எல்லாம் உட்காந்துருக்கிய, தேவர்கள் சித்தர்களோட தான் உட்காந்துருக்கிய எல்லாரும். இப்படி மாதிரி பயணம் எங்கேயும் ஏற்படாது. உங்கள் நிறைவு தான் எங்கள் நிறைவு, அதான் எங்களுக்கு தட்சணை அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு தட்சணை. இப்போ வந்து எல்லாம் சீடர்களோட மன நிம்மதி, அவங்களோட ஆனந்தம் வந்து நம்ம கொடுக்காங்க. நம்ம அகத்திய பெருமான்ட்ட சமர்ப்பணம் பண்ணோம், அவர் சிவபெருமான்ட்ட சமர்ப்பணம் பண்ணிடுவார். அந்த நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்கல சபையை ஆட்டோமேட்டிக்காக அதனோட வளர்ச்சியை போய்கிட்டே இருக்கும். பில்டிங் எழுப்பப்பட்டு வருது, மூங்கில் வந்து வளர்ந்துக்கிட்டு வருது, அடியில் வேரெல்லாம் போட்டாச்சு, தண்ணி வரைக்கும் வேர் போயிடுச்சு, மூங்கிலோட வேர். இன்னும் ராஷ்டிரச்ச வளர்ச்சியை வந்து நீங்கள் பார்க்க போகிறிய. வேறு இடமா சொல்லி சொல்லி செய்யாத இடம் இது. இது வந்து நிதி நிறுவனங்கள் மாதிரி இத்தனை வருஷத்தில் என்ன செய்யும், இத்தனை வருஷத்தில் என்ன செய்யும்னு அதை ஏமாற்றி போன விஷயம் கிடையாது. இது இறை நம்பிக்கையோட இறைவன் உள்ளிருக்க, இறை சித்தர்கள்லாம் உள்ளிருக்க சொல்லக்கூடிய வார்த்தைகள். இது வந்து எச்சரிக்கை மணி. எதுக்கு? கலியுகத்துக்கு தர்மயுகம் மலரப்போகுது, சொல்லி அடிப்போம் சொல்லி செய்வோம் அப்படிங்காங்கல்ல. இப்போ வரக்கூடிய படங்கள்ல எல்லாம் சொல்லி அடிப்பேன் சொல்லி செய்வேங்காங்கல்ல, அதே மாதிரி சொல்லி அடிக்கிற சொல்லு தான் இது. 3 மாதம் கழித்து ஒன்று நடக்க போகுது, அதுக்கு பிறகு நடந்துக்கிட்டே இருக்கும், சொல்லி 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 நடந்துக்கிட்டு இருக்கும். 20 வருஷமெல்லாம் சொன்னதெல்லாம் நடந்திருக்கு, எழுதி வச்ச பட்டதெல்லாம் நடந்துட்டு, எழுதி பாருங்கள். அதுக்கு தான் அகத்திய பெருமான் அதெல்லாம் வாசிச்சு பாருங்கள். எங்காவது இங்கெல்லாம் சும்மா வந்து நடத்தப்படலை, சொன்னதைத்தான் செய்தோம், செஞ்சதைத்தான் சொல்லுவோன்னு இந்த வார்த்தையை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும். இது வந்து இங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த வார்த்தை என்ன சொன்னதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு.
இன்னும் வந்து செய்ய போகிறத சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம இன்னும் அடுத்து செய்ய போகிறத சொல்லிக்கிட்டு இருக்கோம். யுகமாற்றம் கட்டாயம் நிகழும். தர்ம யுகத்துக்குள்ளே எல்லாரும் வருவீங்க. எல்லாரும் ஒரு நாள் ஆமாம், இப்போ எல்லாம் இப்போவுமே சிவக்கூரையில் இருக்கிறவங்களாம் தர்ம யுகத்துக்குள்ளே தான் இருக்காங்க. ஏன்னா எத்தனை நிலைகள் இருக்குது. நிதி நிறுவனத்தை தேடி அலைதவங்க, அதை தேடி அலைதவங்க, இதை தேடி அலைதவங்க, வேற்று மாற்று நிலைகளுக்குள்ளெல்லாம் போகாதவங்க, அங்கே போய் பூஜை பண்ணால் நல்லா இருக்குமா, இங்கே போய் பூஜை பண்ணால் நல்லா இருக்குமா, அங்கே போய் அவ்வளோ கொடுத்தா நல்லா இருக்குமா, உண்டியில் இவ்வளோ போட்டால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற நிலையெல்லாம் மாறி உனக்குள்ளே தான் கடவுள் இருக்கார். அங்கங்கே எதுக்கடா அலைத, செய்யதை தானம் பண்ணு, தர்மம் பண்ணு, உனக்கூட இருக்கிற வினையை கழிக்கிறதுக்கு வந்து கோமாதா பூஜை பாரு அப்படின்னு உயர்வான விஷயங்களை இறைவன் உட்கார்ந்து சொல்லுதை இறைத்தலமாக. அதுக்கு சிவபெருமானே உட்கார்ந்து சொல்லுவார், முருகப்பெருமான் சொல்லுவார், அகத்திய பெருமான் சொல்லுவார், 18 சித்தர்கள் சொல்லுதாங்க, 9 கோடி சித்தர்களும் ஆதரவாக இருக்காங்க. எத்தனை சித்தர்கள் வராங்க, யாராச்சும் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லுதாங்களா? கிடையாது. ஏன்னா எல்லாம் ஒருமித்த கருத்தோட எல்லாம் தர்மயுகம் மலரணும் அப்படிங்கிறதுக்காண்டி சபையோட பெருமையை சொல்லல யாராச்சும் இடையூறு பண்ணுதாங்களா? பண்ணலை. ஏன்னா இது வந்து பெரிய விஷயம், பெருமகா விஷயம், இறை விஷயம். எல்லாரையும் மீண்டும் மீண்டும் இதுக்கு சொல்லப்படுது, பறைசாற்று நிலைகளில் போகணும் அப்படிங்கிறதுக்காக. ஓம் அகத்தீசாய நமக.